வணக்கம் காலையேற செய்திகள் முதலில் தலைப்பு செய்திகள் ரணில் இனவாதியா சுமந்திரனின் கருத்திற்கு அமைச்சர் கொடுத்த பதில் ரணிலுக்கு எச்சரிக்கை நாங்கள் உத்தரவாதம் தருகின்றோம் ஜனாதிபதி வேட்பாளர் அனுர பகிரங்கம் கோட்டாவின் சகாக்களை இப்போது ரணில் பக்கம் வாக்களிக்கும் முன் சிந்தியுங்கள் என்கின்றார் ரிஷார்ட் அனுரவிற்கு தமிழர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் உதவியுடன் வடக்கில் அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்படும் என்கின்றார் சஜித் தேர்தல் விவகாரம் விடுக்கப்பட்ட பாரிய சவால் பின்வாங்கினார் ரணில் தொடர்பென விரிவான செய்திகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இனவாதி அல்லர் அவர் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று அமைச்சர் பந்துரகுணவர்த்தர தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி தொடர்பில் முன்வைத்த கருத்துக்கள் அநீதியானவை ஏனெனில் நாடாளுமன்ற நடவடிக்கைகளானவை ஜனாதிபதியின் உத்தரவுக்கமைய இடம் இடம்பெறுபவை அல்ல சபை நடவடிக்கை தொடர்பில் நாடாளுமன்ற நடவடிக்கை குழுவே தீர்மானம் எடுக்கும் முக்கிய சட்ட மூலங்களை நிறைவேற்றி கொள்வதற்குரிய தேவைப்பாடு எனக்கும் இருக்கின்றது தேர்தலுக்கு முன்னர் அதனை செய்ய வேண்டும் என கோரி நாடாளுமன்ற நடவடிக்கை குழுவிடம் யோசனை முன்வைத்தால் அதை விடவும் முக்கிய விடயம் என கருதி மற்றொரு விடயத்தை அக்குழு நிகழ்ச்சி நிரலில் இணைக்கலாம் இதற்கமைய கோபப்பட்டு அரசியலில் முடிவெடுப்பது என்பது சிறுபிள்ளைத்தனமானது இன மத மொழி கட்சி வேறுபாடின்றி சுயாதீன வேட்பாளராகவே ஜனாதிபதி தளபதி போட்டியிடுகின்றார் புறநோக்கு சிந்தனைகள் அடிப்படையிலேயே அவரின் திட்டங்கள் உள்ளன என்றும் தெரிவித்துள்ளார் ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்வரும் எட்டாம் திகதி ஆளும் கட்சி பக்கம் அமரும் அனைத்து அரச தரப்பினரும் சஜித் பக்கம் உள்ளார்கள் ஆகவே ரணில் விக்கிரமசிங்கவுக்கு வாக்களித்து தமது வாக்கினை வீணாக்க வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரு தெரிவித்தார் மக்கள் விடுதலை முன்னணியினர் வைராக்கியத்துடன் அரசியல் செய்கின்றார்கள் இவர்களுக்கு அதிகாரத்தை வழங்கினால் நாடு இறந்தது என்றே கருத வேண்டும் பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் மீட்டுவிட்டோம் விட்டோம் என்று ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார் ஆனால் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதிக்கும் அவர் தலைமையிலான அரசாங்கத்துக்கும் பாடம் கற்பிக்க நாட்டு மக்கள் தயாராக உள்ளார்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவால்களை பொறுப்பேற்றார் ஏனையோர் தப்பி சென்றார்கள் என்று ஆளும் தரப்பினர்கள் ஆனால் குறிப்பிடுகின்றனர் ராஜபக்ஷர்களும் ரணில் விக்ரமசிங்கவை தெரிவு செய்தார்கள் இரண்டாயிரத்தி ஆண்டு வறுமை நிலையில் இருந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்து லட்சமாக காணப்பட்டது ஆனால் தற்போது இந்த எண்ணிக்கை எழுபது லட்சமாக உயர்வடைந்துள்ளது பொருளாதார பாதிப்பின் சுமை நடுத்தர மக்கள் மீது முழுமையாக திணிக்கப்பட்டது என்று தெரிவித்துள்ளார் சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒருதலைப்பட்சமாக விலகாது என அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமாரதி திசாநாயக்க தெரிவித்துள்ளார் சர்வதேச நாணய நிதியம் விதித்துள்ள நிபந்தனைகள் நாட்டுக்கு பாதகமானவை அல்ல என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் தருகின்றோம் சர்வதேச நாணய நிதியத்தில் இருந்து ஒருதலை பட்சமாக விலகும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை ஆனால் சர்வதேச நாணய நிதியத்தால் நாம் நிறைவேற்ற வேண்டிய பல அளவுகள் உள்ளன அடுத்த ஆண்டு முதன்மை கணக்கு இரண்டுக்குள் நமது கடன் விகிதம் எட்டு விகிதமாக இருக்க வேண்டும் எங்களுக்கு பல அளவுகள் வழங்கப்பட்டுள்ளன அவை ஒரு நாட்டுக்கு தீங்கானவை அல்ல அவற்றை அடைவது ஒரு மோசமான விஷயம் அல்ல யார் கொடுத்தாலும் அது மோசமான பொருளாதார இலக்கு அல்ல என்று தெரிவித்துள்ளார் கொடுங்கோலன் கோட்டாவின் பயன்படுத்துமாறு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற பதியுதீன் தெரிவித்தார் ஒரு இனத்தின் சார்பாகவே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதாக இருமாப்பு பேசிய கோட்டாபய ராஜபக்சவின் சகாக்களை தோற்கடிக்க இத்தேர்தலை பயன்படுத்துங்கள் எம்மிடையே வேறுபாடுகளை தோற்றுவிக்க ஒரு கொடுங்கோலன் ஆட்சிப்பிடம் ஏறினான் நாட்டின் பொருளாதாரத்தை படுக்குடியில் தள்ளிய அவரை மக்கள் விரட்டியடித்தனர் தேர்ந்தெடுக்காதீர்கள் நடப்பதை எண்ணி பாருங்கள் முஸ்லிம்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகின்றது கடந்த காலத்தில் ஒரு சில இளைஞர்கள் உணர்ச்சிகளுக்கு அடிமையானதால் பயங்கரவாதிகளாக்கப்பட்டனர் ஈஸ்டர் தாக்குதலின் எதிரொலிகளை மறக்க முடியாது எந்த அனுபவமும் இல்லாத தேசிய மக்கள் சக்தி வெற்றியீட்டினால் யுகமே மீண்டும் ஏற்படும் இந்த கட்சியின் பேரும் ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்களே இவர்களது மேலாதிக்க மனோபாவத்தை புரிந்து கொள்ள இதுவே போதும் ஆனால் ரவுப் ஹக்கீம் மனோஹனேசன் திகாம்பரம் ராதாகிருஷ்ணன் சுமந்திரன் உள்ளிட்ட தமிழர் விடுதலை கூட்டணியின் முக்கியஸ்தர்கள் மற்றும் எமது கட்சியெல்லாம் சயித் பிரேமதாசவையே ஆதரிக்கின்றன என்றும் தெரிவித்துள்ளார் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார் திசாநாயக்கவினால் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்ற முடியாது என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டால் நாட்டை திருடியவர்கள் சூறையாடியவர்களை பிடித்து சிறையில் அடைப்பார் என்பது உண்மையான விடயம் ஆனால் அவரால் நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான திட்டங்களோ அல்லது சர்வதேச ஒத்துழைப்பையோ அவரால் பெற முடியாது நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டுமானால் அவர்கள் சீனாவின் உதவியை நாட வேண்டிய தேவை ஏற்படும் ஏற்கனவே நாடு சீனாவின் கடன் பொறிக்குள் சிக்கியுள்ள நிலையில் நாட்டு மக்கள் அதனை விரும்ப மாட்டார்கள் அது மட்டுமல்லாது தேசிய மக்கள் கட்சியினர் சீனாவின் கொள்கைகளுடன் ஒத்துப்போகும் நிலையில் அவர்களின் ஆட்சி வருவார்களேயானால் இலங்கை தீவின் பிராந்திய அமைதிக்கு பங்கம் ஏற்படும் என்னை பொறுத்தவரையில் அனுரவுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் ஏனெனில் வடக்கு கிழக்கை பிரித்தவர்களே அவர்கள்தான் எனவும் தெரிவித்துள்ளார் ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் தேசிய அபிவிருத்திக்கு வடக்கு மற்றும் கிழக்கின் பங்களிப்பு அதிகரிக்கும் என எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசு தெரிவித்துள்ளார் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மேற்கு மாகாணம் நாற்பத்தி மூன்று சதவீதத்தை கொண்டுள்ளது அதே சமயம் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு வடக்கு நாலு ஒரு சதவீதத்தையும் கிழக்கு மாகாணம் ஐந்து இரண்டு சதவீதத்தையும் பங்களிக்கின்றன எதிர்கால அரசாங்கம் இந்த நிலையை மாற்றும் இதன்படி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் தமது அரசாங்கத்தின் கீழ் தேசிய அபிவிருத்திக்கு அதிக பங்களிப்பை வழங்கும் வகையில் மாற்றியமைக்கப்படும் இந்த நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கின் அபிவிருத்திக்கான நிதியை உருவாக்குவதற்காக விசேட நன்கொடையாளர் மாநாட்டை நடத்துமாறு பிரேமதாச தனது வேண்டுகோளை மீண்டும் இதன் போது வலியுறுத்தி ார் வடக்கில் குறிப்பாக மன்னாரில் இந்தியாவின் உதவியுடன் போக்குவரத்து பணிகள் அபிவிருத்தி செய்யப்படும் என்றும் சகித் பிரேமதாசை இதன் தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் நேரடி விவாதம் எதிர்வரும் ஏழாம் திகதி நடைபெறவுள்ளது மார்ச் பன்னிரண்டு இயக்கம் இந்த தொடர் விவாதங்களை நடாத்தவுள்ளது முதல் நாள் விவாதத்தில் நான்கு வேட்பாளர்கள் பங்கேற்க உள்ளனர் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் ஸ்ரீலங்கா பொதுஜன பிரமண வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ சர்வஜன பலய கட்சியின் வேட்பாளர் திலீப் ஜேவீர சுயாதீன வேட்பாளர் ப அரியணேத்ரன் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர் இந்த விவாதத்தில் கலந்து கொள்ள முடியாது என சுயாதீனமாக களமிறங்கியுள்ள வேட்பாளர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த அமைப்புக்கு தெரிவித்துள்ளார் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் நாயக்கவின் பங்கேற்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகாத்து சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இந்த விவாதம் நடைபெறவுள்ளது இந்த விவாதத்தின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்ட விவாதத்தில் பன்னிரண்டு வேட்பாளர்கள் பங்கேற்பார்கள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது விவாதங்கள் எட்டு மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் நடைபெறவுள்ளன மேலும் விவாதத்தின் போது வேட்பாளர்களுக்கு கேள்விகளை சமர்ப்பிக்க வாக்காளர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படாது என்றும் கேட்கப்படும் கேள்விகளை ஒரு குழு தீர்மானிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது